தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதலையும் சமாதானத்தையும் கூறுகிறோம். இந்த நாளுக்குரிய வேத பகுதிக்காக நாம் கடந்து செல்லுவோம். வேத புத்தகத்திலே 1 யோவான் 2வது அதிகாரத்திலே 25ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இந்த நாளிலும் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், பல வாக்குத்தத்தங்களை நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனா பிரதானமாக நம்ம எல்லோருமே சுதந்திரிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வாக்குத்தத்தம் இந்த வாக்குத்தத்தம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக ஆண்டவருடைய விருப்பம் எல்லாம் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்பதே. ஆகவே இந்த நித்திய ஜீவனை யார் பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுக்க நினைச்சாலும் அதற்கான சில தகுதிகளை இந்த பூமியில உண்டாக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மனிதன் தானாக இந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த நித்திய ஜீவனை அந்த மனிதன் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவன் அவனுக்கு அனுகிரகம் செய்கிறார். நீங்களும் நானும் இந்த பூமியில எவ்வளவு வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொண்டாலும் தேவனுடைய இந்த வாக்குத்தத்தம், குறிப்பாக நித்திய ஜீவனை அளிப்பேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வது மிக அவசியமான ஒன்றாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்கள, பவுல் கொரிந்து சபைக்கு குறிப்பிடும் பொழுது 15வது அதிகாரத்தில் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழாவிட்டால் நம்முடைய விசுவாசம் விருதா என்று சொல்லுகிறார். ஆகவே உயிர்த்தெழுதலும் உயிர்த்தெழுதலுக்கு பின்பதாய் இருக்கக்கூடியதான அந்த நித்திய ஜீவனையும் அவர் முக்கியப்படுத்துகிறார். நம்ம உலகத்திற்கு மாத்திரம், இம்மைக்கு மாத்திரம் நம்பிக்கை உடையவர்களாய் இருப்போமானால் மற்றவர்களை காட்டிலும் நம்ம பரிதாபத்துக்குரியவர்கள் என்று அவர் அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணை நல்ல ஒழுக்கத்தை கெடுக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, யார் இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும்? ஒரு சில வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். ரோமரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல 22ஆம் வசனம் ரொம்ப அழகாய் நேர்த்தியாய் சொல்லுகிறது. இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். ஆமென். தேவனுடைய வார்த்தை திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது, ஒரு மனிதன் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றால், உயிர்த்தெழுதலிலே பங்கு பெற்று அவன் நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும் என்றால், அவனுக்குள்ளே முதலாவது நடக்க வேண்டிய விஷயம் அவன் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படணும். யாருங்க பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியும்? இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தவிர வேற ஒருத்தராலும் நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை பண்ணவே முடியாது. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மளை சுத்திகரிக்கிறது.
ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றாரு, தன் வாயினாலே பாவங்களை அறிக்கை செய்கிற, தன்னுடைய தப்பிதங்களை உண்மையாய் ஒப்புக்கொள்ளுகிற எந்த மனுஷனையும் அவர் மன்னித்து நீதியாய் நடத்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றால் முதலாவது பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். நீங்கள் அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து விடுதலை பண்ணப்பட்டிருக்கிறீர்களா? உங்க பாவங்களுக்காக இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அவருடைய ரத்தத்தினாலே உங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு நீங்க பரிசுத்தமாகிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? நிச்சயமாக நீங்கள் உங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பண்ணப்பட்டால்தான் தேவனுடைய நித்திய ஜீவனுக்குள்ளாய் பிரவேசிக்க முடியும். ஆண்டவருடைய நாமத்தினாலே கிருபையினாலே நம்ம பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டுட்டோங்க. பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டுட்டா உடனே போதாது, அதுல நம்ம நிலைத்திருக்கணும். அந்த விடுதலையிலே நிலைத்திருக்கணும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுகிறான் என்று வேதம் நமக்கு சொல்லுது. சோ ஆகினால நீங்களும் நானும் பாவ மன்னிப்பை பெற்று விட்டுட்டு இரண்டாவது வேற வேறு காரியங்களிலே பாவத்தை செய்வதற்கு முற்படுவோமானால் நம்ம நிச்சயமா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம முற்றிலுமாய் அதிலிருந்து வெளியே வரணும். ஆண்டவர் சொல்றாருங்க, நீங்க முதல்ல நன்மை செய்றீங்களோ இல்லையோ, ஆனா தீமை செய்யறத முதல்ல விட்டுடணுங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க பாவங்களை விட்டுட்டு, உங்க தவறான பழக்க வழக்கத்தை விட்டுட்டு, உங்க கெட்ட சுபாவங்களை விட்டுட்டு, கெட்ட எண்ணங்களை விட்டுட்டு தேவனுக்குள்ளாக முதலாவது நீங்க வர வேண்டியது அவசியங்க. சோ அவருக்குள்ளாக நீங்க வந்த பிற்பாடு அவர் உங்களை நடத்த சித்தமா இருக்கிறார். இப்ப நீங்க பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டுட்டீங்க. ஆனா நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒண்ணு, தேவனுக்கு நம்மளை அடிமையா ஒப்பு கொடுக்கணும். எந்த ஒரு மனுஷன் தேவனுக்கு தன்னை அடிமையா ஒப்பு கொடுக்கிறானோ அவன் நிச்சயமாக பரிசுத்தம் என்கின்ற கிருபைய, அந்த பலனை அவன் அடையக்கூடியவனாய் இருக்கிறான். நீங்களும் நானும் ஒரு காலத்திலே பாவத்துக்கு அடிமைகளாய் இருந்தோம், சில பொல்லாத காரியங்களுக்கு அடிமைகளாய் இருந்தோம், அதை செய்யாம இருக்கவே முடியாது என்ற நிலைமையில கூட இருந்தோம். ஆனா இன்னைக்கு இயேசு நம்மளை விடுதலை பண்ணிருக்கிறார். விடுவிக்கப்பட்ட நாம பாவத்துக்கோ பாவ பழக்க வழக்கத்துக்கோ உலக காரியங்களுக்கோ அல்ல, தேவனுக்கு நம்மளை அடிமையா ஒப்பு கொடுக்கணும். அடிமைனா என்னங்க? அடிமை அந்த எஜமானன் என்ன சொன்னாலும் செய்யணுங்க. அந்த எஜமானன் என்ன சொன்னாலும் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுங்க. அந்த எஜமானன் என்ன சொன்னாலும் ஏன்னு கேள்வி கேட்க கூடாதுங்க. நம்ம அதை அப்படியே செய்யணுங்க. குறிப்பா நீங்க இயேசுவுக்கு உங்களை அடிமையா ஒப்பு கொடுத்தீங்கன்னா, அவருடைய சத்திய வசனத்துக்கு உங்களை அடிமையா ஒப்பு கொடுத்தீங்கன்னா, நிச்சயமா நீங்க பரிசுத்தம் என்கின்ற அந்த பலனை அடைவீங்க. ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதே அதிகாரத்துல 19ஆம் வசனம், ரோமர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உங்கள் மாம்சம் பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். அப்போ நீங்க பரிசுத்தமாய் நீங்க மாற வேண்டும் என்றால், உங்களுடைய நடக்கைகள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்றால், உங்கள் சரீரங்களை, உங்கள் ஆவி ஆத்துமா சரீரங்களை, உங்க எண்ணங்களையும் உங்க சரீரங்களையும் தேவனுக்கு அடிமையா நீங்க ஒப்பு கொடுக்கணுங்க. தேவனுக்கு ஒரு மனுஷன் தன்னை அடிமையா ஒப்பு கொடுத்தானா அவர் சொல்றதெல்லாம் அவன் செய்ய ஆரம்பிப்பான். அவர் சொல்றதெல்லாம் அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அவனுக்குள்ள பரிசுத்தம் வர ஆரம்பிச்சிருங்க. ஆண்டவருக்கு நீங்க உங்களை அடிமையா ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை அடிமையா பார்க்க மாட்டாரு, தன்னுடைய மகனா மகளா தான் உங்களை பார்ப்பாரு. சோ நீங்க அப்படி ஒப்பு கொடுக்கப்பட்ட அடிமையா ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழும்போது 22ஆம் வசனம் சொல்லுது, ரோமர்லயே நம்ம பார்க்கிறோம், நம்ம இப்பதான் வாசிச்சோம். அதே வசனத்தை திரும்ப உங்களுக்கு சொல்றேன். இப்பொழுதும் நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கிற பலன். பாருங்க, நீங்க அடிமையா தேவனுக்கு அடிமையா ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசுத்தம் என்கின்ற பலன் கிடைக்குங்க. இப்ப நம்ம தேவனுக்கு அடிமையா இருக்கும் பொழுது தேவன் சொல்லி கொடுக்கறதெல்லாம் செய்ய ஆரம்பிப்போங்க. அவர் நமக்கு நன்மையானவைகளை தான் சொல்றாருங்க. அவர் நித்திய ஜீவனுக்கு போகிற வழிக்குரிய சத்தியத்தை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. நீங்க சபையில எத்தனையோ சத்தியங்களை கேட்டிருப்பீங்க. சோ தனிப்பட்ட முறையில பைபிளை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பாருங்க. சோ இதெல்லாம் நீங்க கடைபிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பரிசுத்தமானது கடந்து வந்துடுது. அப்போஸ்தலனாகிய பவுல் கூட பாருங்க, சோ தேவனுக்கு தன்னை அடிமையா ஒப்பு கொடுக்கிறாருங்க. ஆண்டவருக்காக எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணி விட்டுறாருங்க. சோ அதனாலதான் அவருக்கு உயிர்த்தெழுதல்ல பங்கும் அவருக்கு நித்திய ஜீவன்ல பங்கும் கிடைப்பதை அவர் தன்னுடைய வாழ்க்கையில உறுதி செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். நீங்க கூட ஆண்டவருக்கு உங்களை அடிமையா கொடுங்க. வேற வேற காரியங்களுக்கு நீங்க அடிமையா இருப்பீங்கன்னா, உலகத்துக்கு நீங்க அடிமையா இருப்பீங்கன்னா, அல்லது பொல்லாத தீய பழக்கத்துக்கு நீங்க அடிமையா இருப்பீங்கன்னா, அதன் விளைவு உங்களுக்கு வியாதி தாங்க வரும். அதனுடைய விளைவு உங்களுக்கு மரணம் தாங்க வரும். அதனுடைய விளைவு உங்களுக்கு சாபம் தாங்க வரும். அதனுடைய விளைவு நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஆனா தேவனுக்கு உங்களை அடிமையா ஒப்பு கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் கிடைக்குங்க, உங்க சரீரத்துல ஆரோக்கியம் கிடைக்குங்க. முடிவுல நித்திய ஜீவனுக்கு உங்களுடைய பெயர் அங்கே எழுதப்பட்டிருக்கிறத நாங்க பார்க்கிறோம். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு நித்திய வாழ்வை கொடுப்பார். பாருங்க, பாவத்திலிருந்து விடுதலை ஆயிடுறீங்க. சோ அடுத்தது தேவனுக்கு உங்களை அடிமையா ஒப்பு கொடுத்து நன்மைகளை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. அவர் சொல்றதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. சோ அதனுடைய முடிவு பரிசுத்தம் உங்களுக்கு பலனா கிடைக்குது. சோ அதனுடைய முடிவு, அதாவது உச்சம், கடைசியா பாருங்க, முடிவோ நித்திய ஜீவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆகவே ரோமர் 6:22 சொல்லப்பட்டிருக்கிறபடி ரொம்ப எளிமையான காரியத்தை கர்த்தர் நமக்கு சொல்றார். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும், தேவனுக்கு அடிமையா ஒப்பு கொடுக்கணும். பரிசுத்தம் என்கின்ற பலனை நீங்கள் பெற வேண்டும். முடிவிலே நித்திய ஜீவனை நீங்கள் சுதந்திரிக்க முடியும். ஆக தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக போதுமானவராக இருக்கிறார். இது கடைசி காலமாயிருக்கிறது. இந்த கடைசி காலத்துல நீங்களும் நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை எப்போ வேணாலும் வரலாம், ஆண்டவருடைய நாட்கள் எப்போ வேணாலும் வரலாம், அல்லது நம்முடைய ஜீவன் எப்போ வேணாலும் போகலாம். சூழ்நிலை அப்படிதான் இருக்கிறது. அது எப்படியா இருந்தாலும், ஜீவன் போனாலும் சரி அல்லது கர்த்தர் வந்தாலும் சரி, நீங்களும் நானும் உயிர்த்தெழுதலிலும் நித்திய ஜீவனிலும் பங்கு பெற இந்த வேத வசனத்தின்படி உங்களை அர்ப்பணித்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.